Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு கன்னி என்கிற தமிழ் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு மலைவாழ் கிராமத்தில் ஒரு குடும்பம் இருக்கு. அவங்க மூலிகை மருந்தை தயாரிக்கிறாங்க. ஒரு நாள் ஒரு நபர் அந்த இடத்துக்கு வராரு. அந்த நபருக்கு உயிர் போகிற சூழ்நிலை ஏற்படுது. இந்த சமயத்துல அந்த மூலிகை தயாரிக்கிற அந்த பாட்டி அந்த நபரோட உயிரை காப்பாத்துறாங்க. இதனால அந்த நபர் அவங்களோட இந்த செயல்பாடை மற்றவங்களுக்கு சொல்றாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட மற்ற நபர்கள் இந்த மலைவாழ் குடும்பத்தை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க கிட்ட இருக்கிற ஒரு கூடைய திருடணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இந்த மலைவாழ் குடும்பத்துல யாரெல்லாம் உயிரோட தப்பிச்சாங்க, கடைசியா அந்த கூடை என்னாச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை மாயோன் சிவா டைரக்ட் பண்ணியிருக்காரு. அஸ்வினி, மணிமாறன், தாரா, ராம்பிரதன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ் படத்தோட கண்டென்ட் ஓரளவு ஓகேவா இருக்கு. படத்துல ஹீரோனியோட நடிப்பு சூப்பரா இருக்கு. படத்தோட சினிமாட்டோகிராஃபில அந்த மலைக்காட்டை காட்சிப்படுத்திய விதம் ஓகேவா இருக்கு. படத்தோட மியூசிக் படத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா இருக்கு. இது தவிர இந்த படத்துல பிளஸ்ன்னு சொல்ல பெருசா எதுவுமே இல்லை. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட கதை ஓரளவு நல்லா இருந்தும் ஸ்கிரீன் பிளே சுத்தமா சரியில்லை. படம் ரொம்ப ஸ்லோவா இருக்கு. படத்துல நடிச்ச சிலரோட நடிப்பு நாடகத்தன்மையா இருக்கு. படத்தோட வில்லனும் வில்லன் குரூப்பும் ரொம்ப டம்மியா இருக்கு. படத்தோட வில்லன் அப்பப்போ எதுகை முனையா டைலாக் பேசிட்டே இருக்காரு. அது எதுக்குன்னே தெரியல. படத்தோட ஒரு சில சீன்ல ஹீரோனி கண்ணுக்கு மட்டும் சிலர் தெரியுறாங்க. அது எதுக்குன்னே தெரியல. அதுக்கான கிளாரிபிகேஷனை படத்துல இன்னும் டீட்டெயில்டா கொடுத்திருக்கலாம். படத்தோட ஒரு சீன்ல வெளிநாட்டுக்காரங்க வர மாதிரி சீன் வரும். அதுல ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு லாங்குவேஜ் பேசிட்டு இருக்கான். அந்த சீன்லாம் நம்மளை வெறுப்பேத்துற மாதிரி தான் இருந்துச்சு. படத்துல உள்ள ஒரு கேரக்டர் கூட ஒழுங்கா டிசைன் பண்ணல. படத்தோட முக்கியமான கண்டென்ட் சித்தா மருத்துவம் தான். பட் அதை விட்டுட்டு கடவுள் வழிபாடு மூலமா சில நோய்களை குணப்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சீன் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் நம்ம ஏத்துக்க முடியல. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ரொம்பவே ஒரு பிலோ அவரேஜான டிராமா மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.